சாதுர்யன் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம சாதுர்யன் யூடியூப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா, என்டிஏ கூட்டணியில TTV தினகரன் அவர்கள் சேர்ந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, இது சரியா வருமா, பொருந்துமா, பொருந்தாதா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. எந்த கூட்டணியில சேரணும், எந்த கூட்டணியில சேரக்கூடாது அப்படிங்கிறது வந்து அது அந்தந்த கட்சி சார்ந்து அந்த கட்சி சார்ந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயம். நாம கருத்து சொல்லலாமா தவிர அது சரி தப்பு அப்படிங்கறது வந்து நம்ம சொல்லலாமா தவிர அது சரிதான் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய இடத்துல தான் அவங்க தான் இருக்காங்க. பிஜேபி கூட போனது சரி, அந்த பிஜேபி கூட்டணியில அதிமுக இருக்குதா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டணியில தானே இருக்கிறாங்க, அந்த கூட்டணியில இவங்க போய் இருக்கிறாங்களே, அது பொருந்துமா அப்படின்னு கேட்டா அது பொருந்தாதுதான். அது பொதுவான கருத்துப்படி அது பொருந்தாது. ஏன்னா ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தவங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருந்து பயணிக்கிறாங்க அப்படின்னா ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கே ஒரு குழப்பம் வரும். முக்கியமா முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து இந்த முறை TTV தினகரனை ஆதரிப்பாங்களா, அதாவது TTV தினகரனுக்காக எடப்பாடி மேல கோவப்பட்ட முக்குலத்தோர் சமூக மக்கள் இப்போ டிடிவியே சேர்ந்துக்கிட்டாரு, அப்போ முக்குலத்தோர் மக்கள் சேருவாங்களா, சேர்ந்துருவாங்களா, அதை வந்து ஆதரிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் என்கிட்ட கேட்டாங்க. அதுல என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் உங்களுடைய பையன்கிட்ட கேள்வி கேட்ட ஆட்களுக்கும் இன்னும் அதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திருமதி சசிகலா அவர்களும் திரு TTV தினகரன் அவர்களும் திரு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் நீக்கப்பட்ட பிறகு அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும், அதிமுக தொண்டர்களை மீட்டெடுக்க வேண்டும், அந்த துரோகியிடம் துரோகியிடம் இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுக கட்சியையும் மீட்டெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் அந்த கட்சி வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்படி சொல்லித்தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல தேர்தலை சந்திச்சுட்டு எந்த தேர்தலையும் வெற்றி பெறல. ஆனா வெற்றி பெறாட்டி கூட கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுகவினுடைய, அதாவது அதிமுகவினுடைய தோல்வியை தீர்மானிக்கும் இடத்தில் அமமுக இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பின்புலமாக இருந்தவர் முக்குலத்தோர் சமூக மக்கள். ஏன்னா திருமதி சசிகலா, திரு TTV தினகரன், திரு பன்னீர்செல்வம் மூணு பேருமே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்க மூணு பேருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிச்சிட்டாங்க. அதனால முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து எடப்பாடியை வந்து துரோகியா நினைச்சு அவங்களுடைய ஒரு ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல அவர்களுடைய வெற்றிக்கு அவர்களுடைய வெற்றிக்கு இவர்கள் எதிராக செயல்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பத்திரிகையில பேசப்பட்டுச்சு, பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள் அதை தான் சொன்னாங்க. இப்போ நாம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, திரு TTV தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல் வரக்கூடிய சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடை அறிவிக்கிறாரு. வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடையும் சீர்மையான மக்களுக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு இட இடஒதுக்கீடையும் ஒதுக்கி அதுல ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகுது. இந்த பாதிப்பை உண்டாக்குனது யாருன்னு பார்த்தா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி கிடையாது, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகமும் இது வந்து நம்ம சமூகத்துக்கு எதிராக இருக்குது, இதை வந்து எடப்பாடி ஏற்கனவே நம்ம சமுதாயத்துக்கு ஒரு துரோகம் பண்ணியிருக்கிறாரு, மூணு பேரை முக்கியமான ஒரு மூணு பேரை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இப்ப அடுத்தபடியா பார்த்தா இப்ப நம்ம சமுதாய நம்ம சமூகம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு இடஒதுக்கீட்டை கொடுத்து நம்ம சமுதாயத்தை இன்னும் ஆஹ் கீழ்மட்டத்துக்கு கொண்டு போக வச்சாருன்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம் தென் மாவட்டத்துல தொடங்கி வட மாவட்டம் வரைக்கும் எல்லா ஊர்லயும் கருப்பு கொடி ஏற்றி கருப்பு கொடி ஏற்றி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சில ஊர்ல அதிமுக வேட்பாளரை கூட ஊருக்குள்ள விடல. அந்த அளவுக்கு அது ஒரு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புனதுனால அதை வந்து அது தேர்தலில் எதிரொலிச்சிச்சு. அந்த அந்த ஒரு விஷயத்தை டி திரு டிடிவி தினகரன் அவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எடப்பாடி அவர்கள் கொடுக்காம இருந்திருந்தால் அரசியல் சூழ்நிலை கூட வேற மாதிரி மாறி இருக்கலாம், மாறி இருக்கலாம், மாறாமல் இருக்கலாம். அது இரு ரெண்டாவது. ஆனா அது டி திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு பொருந்தி போயிட்டு இப்போ அது முடிஞ்சிட்டு இப்ப அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் நிறைய பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் கூடிய திரு எடப்பாடி அவர்கள் இப்ப சமீபத்துல ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வைக்கிறாரு. பிஜேபி கிட்ட நான் கேட்க போறோங்கிற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாரு. அதுக்கு சில சமூகத்துல இருந்து சில தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கு திரு டிடிவி தினகரன் அவர்களை கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, நல்லா இருக்கிற மக்களை இவர் வந்து துண்டாட விடுறாரு, இந்த சமயத்துல இதெல்லாம் தேவையா, இதை பத்தி எல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள். எடப்பாடி அவர்கள் பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு பரிசீலனை பண்ணுதம்ங்காரு. இது வந்து தேர்தலுக்காக பண்ணப்படுகிறது, சமூகத்துல இருக்கிற ஒரு அமைதியை கெடுக்கிற விதத்துல இருக்குங்கன்னு சொல்லி சொன்னது வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள். அப்போ அங்க மாறுபட்டு இருந்தாரு, இங்க ஒரு மாறுபாட்டு நிலை எடுக்காரு. அப்பவும் கூட சரி, அப்ப இதுல ஏதோ ஒரு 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 காரணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் அதையும் கடந்துதான் போனாங்க. இப்ப இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. இன்னைக்கு அதிமுகவும் அமமுகவும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்குது. இவங்களுக்கு அவங்க ஓட்டு கேட்கணும், அவங்களுக்கு இவங்க ஓட்டு கேட்கணும். அப்பதான் தேர்தலை சந்திக்க முடியும். உனக்காக நான் வரமாட்டேன், எனக்காக நீ வரமாட்டேன்னு சொல்லி இருக்க முடியாது. அப்போ இப்ப பொதுவான பொதுமக்களுடைய கோரிக்கைய ஒரு கேள்வியும் சாமானியனான என்னுடைய கேள்வியும் என்னன்னா, இதே திரு டிடிவி தினகரன் அவர்கள் கடந்த முறை கடந்த முறை தேர்தல் நிற்கும் போது டிஎன்டி மக்களுக்கு டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு நிறைய அவர் கோரிக்கை கொடுத்திருக்காரு. அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. டிஎன்டி மக்களுக்கு ஒற்றை சான்றிதழ் வேணுங்கிறத அவர் நிறைய தடவை பேசியிருக்கவும் செய்யாது. நாங்க தான் போர்க்குடி, எங்களுக்கு போர்க்குடிகளுக்கு சர்டிபிகேட் தரணும்னு கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுலயும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் ஒரே கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ வரக்கூடிய தேர்தலில் நம்ம அதாவது சாமானியனா சாமானிய மக்களான என்னுடைய கேள்வியும் பொது முக்குலத்தோர் சமூக மக்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்துட்டாங்க. அது கொடுத்து அதை அதை அவங்க அமல்படுத்திட்டு போயிட்டாங்க. திரும்ப அது நடைமுறையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணணும்னு சொல்லி திமுக அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை ரத்து பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ரத்து பண்ண முடியல. ஏன்னா எடப்பாடி அவர்கள் போட்டு வச்சுட்டு போனது நம்ம நாம இதை ரத்து பண்ணோம் அப்படின்னா அரசியல் ரீதியா நமக்கு பாதிக்கப்படுவோம், வன்னியர் சமூக மக்கள் நமக்கு எதிராக திரும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அதை கையில எடுக்கல. அதை அது அதை எதிர்த்து இதை கோர்ட்டுக்கு கொண்டு போய் கோர்ட்ல வ வழக்கு தொடர்ந்து அந்த வழக்குல ஜெயிச்சது வந்து தென் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பரமக்குடி முரளி அவர்கள் தான் அந்த வழக்கை போட்டிருந்தாங்க. நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நிறைய பேர் அதுக்காக அந்த வழக்கை எடுத்து வாதாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தீர்ப்பு கொடுக்கப்பட்டது வந்து தென்தமிழர் கட்சியை சேர்ந்த பரமக்குடி முரளி அவர்கள் பேர் தான் தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு, அந்த இடஒதுக்கீடு செல்லாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் திமுக அதை நடைமுறைப்படுத்தல, இது வரைக்கும் படுத்தல. இன்னும் அடுத்து வரக்கூடிய தேர்தல் அது என்னவாக போதோ எனக்கு தெரியல. ஒருவேளை இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில திரு டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருக்கிறாங்க. இப்போ வன்னியர் பகுதிக்கு போய் வாக்கு சேகரிக்கும் போது அவங்க பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்டாங்க அப்படின்னா திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இது நம்முடைய முதல் கேள்வி. ரெண்டாவது, பாரத ரத்னா விருதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன போது அதை தவறு என்று சுட்டிக்காட்டிய திரு டிடிவி தினகரன் அவர்கள் இப்போது ஒருவேளை தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக அமைந்து தேர்தலை சந்திக்கும் பொழுது அதே எடப்பாடி அதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லணும். கூட்டணி நீங்க யார் கூடனாலும் வைங்க, என்னன்னாலும் அரசியல் பண்ணுங்க, உங்களுடைய அரசியல் உங்களுடைய கட்சி, நீங்க யாருக்காலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னும் ரெண்டு கேள்வி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்தி வந்து இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அதிமுகவில இருந்து திருமதி சசிகலா, திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ் இவர்கள் மூணு பேரும் அந்த கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகுதான் பசுமொன்னிலேயே இது ஒரு ஒரு இஷ்யூவா உருவாகுது. பிளட்ஸை கிழிக்கிறது, போஸ்டரை கிழிக்கிறது, இதெல்லாம் கிழிக்கிறது யாருன்னு பார்த்தா அமமுக தொண்டர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் தான் சண்டையாகுது. இவங்க அவங்க பிளட்ஸை கிழிக்கிறாங்க, அவங்க இவங்க பிளட்ஸை கிழிக்கிறாங்க. அந்த மாதிரி நிகழ்வு அதற்கு முன்னாடி எந்த காலத்திலையும் நடந்தது கிடையாது. எவ்வளவு பேர் அரசியல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு அதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது. பசுமுன்ல அந்த வேலையை முத முதல்ல தொடங்கி வச்சது வந்து அமமுகவும் அதிமுகவும் தான். இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பசும்பொன்ல சண்டை போட்டதும் இதே அதிமுகவும் அது அதிமுகவும் அமமுகவும் தான். இப்படி உங்களுடைய நிலைப்பாடை பொறுத்து நீங்க ரெண்டு பேரும், அதாவது உங்க தனிப்பட்ட பகையை நீங்க எங்க வச்சுனாலும் சண்டை போட்டுக்கலாம், என்னாலும் பண்ணிக்கலாம். பசும்பொன் முத்துராமலிங்கத்தோடைய அந்த புண்ணிய பூமியில வந்து நீங்க பிளச்ச கிழிக்கிறதும் போஸ்டரை கிழிக்கிறதும் சண்டை போட்டதும் வந்து இது வரைக்கும் எந்த வரலாறும் கிடையாது. அதையும் நீங்க தான் செஞ்சு வச்சீங்க. அது சரியா தவறா அப்படிங்கிறது உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. அடுத்த தேவர் ஜெயந்தி விழாவுக்கு கூட நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா கூட போகலாம், தப்பு இல்லை. அதே பசும்பொன்ல வச்சு இப்ப கடைசியா அதிமுக இருக்கக்கூடிய திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் மூணு பேர் சந்திச்சு பேட்டி கொடுக்காங்க. அந்த பேட்டி கொடுத்த மறுநாள் அல்லது அதுக்கு அதுக்கு மறுநாள் நினைக்கிறேன் அவரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அப்ப கூட திரு டிடிவி தினகரன் அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க, பசும்பொன்ல வச்சு பேசினதுனால திரு செங்கோட்டையன் அவர்களை நீங்க நீக்கிட்டீங்களா, இல்ல பசும்பொன்னுக்கு வந்ததுனால நீக்கிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதாவது எதுக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இவ்வளவு சிக்கல்களை வச்சுக்கிட்டு இப்ப பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எடப்பாடி அவர்கள் போன ஆட்சி அறிவிச்சிட்டாங்க. இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதே வன்னியர் சமூக மக்கள் எங்களுக்கு நீங்க இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு நீங்க தாரதா நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்க கூட நாங்க கூட்டணிக்கு வர தயார்னு சொன்னாலோ அல்லது அந்த கோரிக்கையை வச்சு அவங்க ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாலோ அதுக்கு திரு எடப்பாடி அவர்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறதையும் திரு டிடிவி அவர்கள் தெளிவா சொல்லிடணும். பாரத ரத்னா விருது, பாரத ரத்னாவுடைய விருது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கொடுக்கணும்னு எடப்பாடி சொன்னதை வேண்டாம்னு மறுத்த திரு டிடிவி தினகரன் அவருடைய முடிவு என்னன்னு அந்த விஷயத்திலையும் தெளிவுபடுத்தினா மக்கள் கிளியர் ஆயிருவாங்க. மற்றபடி உங்களுடைய கட்சி, உங்களுடைய கூட்டணி, அது நீங்க யார் கூட்டனாலும் நீங்க உங்க கூட்டணியை அமைச்சுக்கலாம். உங்களுடைய பேச்சை நீங்க எப்படினாலும் மாத்தி மாத்தி பேசலாம், அது உங்களுடைய எல்கைக்கு உட்பட்டது. ஆனா பொது சமூகத்துல இருந்து பார்க்கும்போது முன்னாடி ஒரு பே ஒரு முன்னாடி ஒரு கருத்து பேசியிருக்கிறீங்க, இப்போ ஒரு கருத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டு கருத்தையும் பொருத்தி பார்க்கும்போது எங்களுக்குள்ள நிறைய முரண்பாடு இருக்கு. இதை வந்து சமூகத்துக்கு இந்த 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 சமூகத்தை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிற க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடு விஷயத்திலையும் இந்த பாரத ரத்னா விருது விஷயத்திலையும் நீங்க ஏற்கனவே அதை தவறுன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ அந்த ரெண்டு விஷயத்தையும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில எடுத்தாருன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.